ஷைத்தானுடைய பகிரங்க விரோதியாவான். எனவே நாம் அனைவரும் ஷைத்தானை விரோதியாகவே பார்க்க வேண்டும். ஆனால் யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறார்களோ அவனே அவரை அவனால் ஒன்றும் செய்ய இயலாது. வல்ல ரஹ்மான் ஷைத்தானின் சூழ்ச்சியில் இருந்து நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இறை அச்சமுடையவராக வாழச் செய்வானாக. வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சொல்லும் போது நீ டக்குனு முடிச்சிட வேண்டியதுதான்.
ஹசரத் பேசுறேன். ஹசரத் நீங்க அப்சல் உலமா பத்தி சொல்லுங்க.
ஆ சரி, இல்லை எப்படி இங்கே நின்றுக்கிறேன், உட்காந்து இல்லை நின்றுக்கிட்டா தான் கொஞ்சம் வசதியாக இருக்கும். பேச்சு வரணும். நீங்கள் சொல்லு. ஆ வச்சுக்கலாம், நான் கையில் பிடிச்சிக்கிறேன் அப்படியே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தாய்மார்களே, ஜமாத்தார்களே, நியூ காலேஜினுடைய சங்கைமிக்க பேராசிரியர் ஆசிரியர் பெற்றவை அவர்கள் நம்முடைய ஊருக்கு, நம்முடைய விழாவுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அஃசலுல் உலமா பொறுப்பை பற்றி சில தகவல்களை உங்களோடு ஹசரத் அவர்கள் பரிமாறிக்கொள்வார்கள். தாய்மார்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்து இந்த கல்வியினுடைய அருமைகளை பற்றி தெரிந்து கொள்ளுமாறு மிக்க பணிவோடு ஒரு மதரசாவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் காத்தமன் நபியீன் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து வரும் வல்ல ரஹ்மானை போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் நன்றி செலுத்தியவனாக உங்களுக்கு முன்னால் ஒரு சில வார்த்தைகள். உங்களுக்கு முன்னால் இங்கே நான் நிற்பதற்கு மிக முக்கிய காரணம் மௌலானா மௌலவி அல் ஹாஜ் அல் ஹாஃபில் அஹமது முஸ்தபா மன்பை ஹதரத் அவர்கள். தமிழகம் முழுக்க நிறைய நிஸ்வான் மதரசாக்கள் உருவாகி கொண்டே வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி நாலாயிரத்திற்கு மேற்பட்ட மகளிர் அரபிக் கல்லூரிகள் தமிழகம் எங்கும் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில இந்த மகளிர் அரபிக் கல்லூரியுடைய பட்டமளிப்பு விழா இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலே கலந்து கொள்வதற்கான நல்லதொரு வாய்ப்பை எனக்கும் தந்திருக்கிறான். உங்களுக்கு முன்னால இந்த பிள்ளைங்களாம் இப்ப பேசுனாங்கல்ல, இத கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்களேன். சைத்தா மாதிரி வேடம் அணிந்து பல்வேறு கோணங்கள்ல மார்க்க விஷயங்களை எடுத்து வச்சாங்க. இந்த மாதிரி இந்த மேடையில முன்னால நின்று அவங்க பேசணும் அப்படின்னா இதற்கான உழைப்பு குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு முன்னால துவங்கி இருக்கணும். அவங்க எழுதி கொடுத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை ஜெராக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதை படிச்சு காமிச்சிருப்பாங்க, அந்த பிள்ளைய படிக்க சொல்லியிருப்பாங்க, அப்புறம் மனப்பாடம் பண்ண வச்சிருப்பாங்க, மனப்பாடம் பண்ணி சொல்ல வச்சிருப்பாங்க. இப்ப இந்த மூன்று மாத காலமும் இந்த பிள்ளைகளுடைய மனசுல சுழன்று கொண்டே இருந்தது எது? மார்க்க விஷயங்கள். இந்த ரெண்டு புறத்திலையும் மலக்குமார் இருக்கிறாங்க, உங்ககிட்டயும் என்கிட்டயும் எல்லார்கிட்டையுமே. இந்த மலக்குமார் நம்ம செய்வதை எல்லாம் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். அப்ப இந்த பிள்ளைகளுடைய விஷயத்துல இந்த மலக்குமார்கள் எழுதியிருப்பாங்க, இந்த பிள்ளை பயான் பண்ணாங்க, இவங்க கலிமா சொன்னாங்க, இவங்க கிராத் ஓதுனாங்க. ஆக இந்த நாட்கள் அத்தனையும் நன்மைகரமான மாறிவிட்டது. நேர காலம் எல்லாம் நன்மையாக மாறிவிட்டது. இந்த நன்மைக்கு காரணமாக இருக்கிற பெற்றோராகிய உங்களுக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அவசரமா படிப்பு விஷயமா உங்களுக்கு சொல்லணும். இந்த காலத்துல நம்முடைய மார்க்க கல்விக்கு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் கிடைக்குது, பல்கலைக்கழகத்தினுடைய சான்றிதழ் கிடைக்குது. மூன்று ஆண்டுகள் படித்தால் போதும். இதுக்கு வந்து நீங்க வந்து பள்ளி படிப்புல கை தேர்ந்து இருக்கணும், தேர்ச்சி பெறணும், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பதினெட்டு வயதானால் போதும். பதினெட்டு வயதானால் போதும். ஓரளவு குர்ஆன் ஓத தெரிந்தால் போதும். அப்படியே நீங்க முதலாம் ஆண்டு படிக்கலாம், ரெண்டாம் ஆண்டு படிக்கலாம், மூன்றாம் ஆண்டு படிக்கலாம். சென்னை பல்கலைக்கழகம் உங்களுக்கு சான்றிதழ் கொடுக்கும். மூன்று ஆண்டு படிப்பு, அது வேற ஒண்ணும் இல்லை. அதுல இப்ப நான் வந்து உஸ்தாது கிட்ட கேட்டேன், என்ன பாடம் நடத்துறீங்கன்னு. தப்சீர் ஜலாலைனி, மிஷ்காத்து எல்லாமே குர்ஆன் ஹதீஸ், மார்க்க விஷயங்கள், நம்ம அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள், அதை கத்துக் கொடுக்குறாங்க. அதுக்கு சான்று.
எங்க இருந்து கிடைக்குது? சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து கிடைக்குது. நீங்க அதுக்கு முன் வரணும். இந்த பாருங்க, சஹாபாக்கள் எல்லாம் முஸ்லீம் ஆகும்போது எத்தனை வயசுங்கிறீங்க? சில பேருக்கு ஐம்பது வயசு, சில பேருக்கு அறுபது வயசு, சில பேருக்கு எண்பது வயசு. அப்பதான் அவங்க கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ள நுழையிறாங்க. நான் இவ்வளவு நாளா வேற மார்க்கத்துல இருந்தேன், இப்பதான் நான் தீன்ல நுழைஞ்சிருக்கிறேன், எனக்கு இந்த அரபி வார்த்தையெல்லாம் மனசுல நுழையாது, குர்ஆன் எல்லாம் படிக்க வராது, மனப்பாட சக்தி இல்லை அப்படின்னு சொல்லி யாராவது பின்வாங்கினாங்களா? யாராவது ஒரு ஆளை காட்டுங்க, ஒரு நபி தோழர் அல்லது ஒரே ஒரு பெண்மணி, யாரும் பின்வாங்கல. எழுபது வயசுல எண்பது வயசுல அதை மனப்பாடம் பண்ணி அதை ஓதி அதன் அடிப்படையில தான் அவங்க எல்லாம் வாழ்ந்து சொர்க்கத்தினுடைய தோழிகளாக மாறி இருக்கிறார்கள். இப்ப நாம என்ன சொல்றோம்? எனக்கு வந்து அறுபது வயசு ஆகி போச்சு, இனிமே போய் நான் ஓத போறதா? ஓத போறோம்னா நல்லா கேட்பான், மறுமையில போய் நரகத்துல மாட்டிக்கிட்டு முடிக்கணும். ஏன் தெரியுமா? ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கம் ஜின் வர்க்கம் ரெண்டையுமே என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்தேன். படைக்கப்பட்ட நோக்கமே என்னங்க? அல்லாஹ்வை வணங்கதான். அல்லாஹ் வணங்க என்ன செய்யணும்? மார்க்க விஷயம் தெரியணும், துவா தெரியணும், சூரா தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் அல்லாஹ் முறையா வணங்க முடியும். முறையா வணங்கி அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டாதான் சொர்க்கம் கிடைக்கும். இல்லைன்னா எங்க போவோம்? நம்மளே யோசிக்க வேண்டியதான். அப்போ வந்து குடும்ப பெண்களுக்கு வீட்டுல இருக்கிறீங்கல்ல, இந்த மாதிரி ஓதி முழுசா படிக்கலாம் பரவாயில்ல, முதல்ல அந்த மதரசாக்குள்ள போங்க. ஏதோ நாலு விஷயம் காதுல விழும், நன்மையா மாறும். நூறு படிக்கிறோமா, ஒரு ஐம்பது புரியட்டும். சரி ஐம்பது வேணாம், ஒரு பத்தாவது புரியட்டும். அந்த பத்து விஷயம் மனசுல பதியட்டும். அந்த பத்து விஷயத்தை வாழ்க்கையில அமல் செய்வோம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா உங்க வீட்டு பக்கத்துல மதரசா இருந்து பள்ளிவாசல் இருந்து அங்க போகல, மார்க்கத்தை கத்துக்கலன்னா என்ன தெரியுமா கிடைக்கும்? ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ராஹிம் நபி யாருங்க? ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய தோழர். அந்த பட்ட உலகத்துல யாருக்கும் கிடைக்கல, இப்ராஹிம் நபி மட்டும்தான் கிடைச்சது. அந்த இப்ராஹிமுடைய அப்பா யார் தெரியுமா? ஆசர். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? சிலைகளை வித்து வருமானம் ஈட்டினாரு, பணம் காசு சம்பாதிச்சாரு. மகன் வந்து சிலை வணக்கமே கூடாதுன்னு தடுத்தாரு இப்ராஹிம் நபி. அப்பா சிலையை வித்து வருமானத்தை சம்பாதிச்சாரு. இப்ப என்ன தெரியுமா ஆயிருச்சு? அப்பா இறந்து போயிட்டாரு. அப்பா எங்க போகணும்? நரகத்துக்கு போகணும். அல்லாஹ் என்ன செய்யறான் தெரியுமா? உருமாற்றம் செய்து நரகத்துல போட்டு வாட்டி வதைக்கிறான். ஏன்? இப்ராஹிம் நபி அப்படியே சுத்தி வராங்க. தன்னுடைய தந்தை நரகத்துல வேதனை அனுபவிப்பதை கண்டால் மனசு என்ன பாடுபடும்? அதனால நபிக்கு அது யாருன்னு தெரியக்கூடாது, மகனுக்கு தந்தையின் தோற்றம் தெரியக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் உருமாற்றம் செய்யறான். வேறொரு உருவத்துடைய தோற்றத்துல அப்பாவை நரகத்துல போட்டிருக்கிறான். அது என்ன உருவம் தெரியுமா? கழுதை புலி. சிங்கம் இருக்குது, கரடி இருக்குது, யானை இருக்குது. கழுதை புலி தோற்றத்தை ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, கழுதை புலிங்கிறது கழுதையினுடைய தோற்றமும் புலியுடைய தோற்றமும் கலந்துருக்கு அதுல. அதனால அதுக்கு பேர் கழுதை புலி.
சிங்கம் அங்கிருந்து அடிச்சு சாப்பிட வருதுன்னா என்ன செய்யணும்? பார்த்த உடனே ஓட ஆரம்பிச்சா தப்பிக்கலாம். அப்படியே மெதுவா உட்கார்ந்திருந்து கிட்ட வந்த உடனே ஓடி என்ன பிரயோஜனம்? அப்ப உஷார் இல்ல, சுதாரிப்பு இல்ல. சுதாரிச்சா என்ன செய்யணும்? சிங்கத்தை அங்க கண்ட உடனே விறகு விரண்டு ஓடணும், தப்பிக்க முடியும். இந்த கழுதை புலி என்ன செய்யுமா? அப்படியே இருக்கும் மச மசன்னு. கிட்ட வந்தோடனே ஓட ஆரம்பிக்கும். சிங்கம் என்ன செய்யும்? பிடிச்சி கடிச்சு சாப்பிட்டுரும். இப்போ கேள்வி என்ன தெரியுமா? இத்துணை விலங்குகள் இருக்கும் பொழுது கழுதை புலி தோற்றத்தை ஏன் இப்ராஹிம் நபியுடைய அப்பா ஆசருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த விலங்குகளிலேயே ரொம்ப ரொம்ப உஷார் இல்லாத பிராணி கழுதை புலி தான். அதே மாதிரிதான் இப்ராஹிம் நபி நபின்னு தெரிஞ்சு உலகம் எங்கும் இருந்த ஜனங்கள் அங்க வந்து இப்ராஹிம் நபியுடைய வார்த்தையை ஏற்று கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகி சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாக மாறினார்கள். ஆனா கூடவே இருந்தாரு யாரு? அப்பா. இப்ராஹிம் நபியுடைய அப்பா எங்க இருந்தாரு? மகன் கூடவே இருந்தாரு. எல்லாருக்கும் இருந்த அந்த உஷாரு இப்ராஹிம் நபியுடைய அப்பாவுக்கு இல்லை. அதனாலதான் இவரை மாதிரியே உஷார் இல்லாத பிராணி கழுதை புலியுடைய தோற்றத்துல அவங்களை போட்டு அல்லாஹ் நரகத்துல வாட்டி வதைக்கிறான். இப்ப எதுக்கு இந்த உதாரணம் சொன்னேன்? உஷார் இல்லாதவரு யாரு? இப்ராஹிம் நபியுடைய அப்பா. தான் மகன் நபின்னு தெரிஞ்சும் உஷாரா இருந்து மகனுடைய வார்த்தையை கேட்டு கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகல. அதனால என்ன செய்யறாரு? இப்போ நரகத்துல வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். நமக்கு இன்னைக்கு உஷார் இல்லைன்னா அந்த நரகம் தான் கிடைக்கும். என்ன உஷார் வரணும்? நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நிஸ்வான் மதரசா இருக்குது, அங்க ஆலிமாக்கள் இருக்கிறாங்க, பெண் ஆலிமாக்கள் மார்க்கத்தை போதிக்கிறாங்க, எப்ப வந்தாலும் படிச்சு கொடுக்க தயாரா இருக்கிறாங்க, மனசுல புரியுற அளவுக்கு ஒண்ணுக்கு பத்து தடவை சொல்லிக் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க, தீனை கற்றுக் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க, தீன் படி உங்களை நடக்க வைக்க தயாரா இருக்கிறாங்க. எல்லாம் இருந்தும் அந்த மதரசா பக்கம் போவே இல்லைன்னா என்ன அர்த்தம்? உஷார் இல்ல, சுதாரிப்பு இல்ல, விலங்குல. என்ன கிடைக்கும் நாளைக்கு மறுமையில? நரக வேதனை தான். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. மூமின்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுங்கள். நரகம் இல்லாம இருக்குன்னா இங்கே யோசிக்கணும். அதுதாங்க நிரந்தர உலகம், இது அழிஞ்சு போயிடும். நீங்க நான் இங்கேயா இருக்க போறோம்? கொஞ்ச நாள் வாழ்க்கை, நிரந்தர வாழ்க்கை அங்கதான் வாழ போறோம். அதுக்கு என்ன தயாரிப்பு இங்க செய்யணும்? இதுதான் தீன் வந்துட்டா கண்டிப்பா சொர்க்கம். ஒண்ணு தெரியுமா? உங்களை வச்சுதான் உங்க அம்மா அப்பாவுக்கு சொர்க்கம். நபி சொன்னாங்கல்ல, ஒரு ஆளுக்கு மூணு பொம்பளை புள்ள இருந்து ரெண்டு பொம்பளை புள்ள இருந்து தீனை கொடுத்து முறைப்படி வாழ வச்சு கல்யாணம் பண்ணி பண்ணி கொடுத்துட்டா அவரும் நானும் எப்படி இருப்போம் சொர்க்கத்துல? அப்ப பெண் பிள்ளைய வச்சுதான், சாதாரண பெண் பிள்ளை இல்ல, மார்க்கம் படிச்ச பெண் பிள்ளைய வச்சு அப்பா அம்மாவுக்கு சொர்க்கம் கிடைக்குது. சொர்க்கம் மட்டும் கிடைக்கல, சொர்க்கத்துல நபியுடைய தோழமை கிடைக்குது. யார் கூட இருக்க போறோம்? நபியோட இருக்க போறோம். எங்க? சொர்க்கத்துல. உஷாரா இருக்கணும். என்ன உஷார் வேணும்? மதரசாவுக்கு போகணும். இந்த பிள்ளைங்க தொழுவ போகும்போது அல்லாஹ் மகுஃபிர்லி வலி வாலிதைய வலி உஸ்தாதி, ஏன் அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, எங்க அம்மா அப்பா பாவத்தை மன்னிச்சிரு, உஸ்தாதுடைய பாவத்தை மன்னிச்சிரு. தொழுகிற பிள்ளையெல்லாம் உங்களுக்கு துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும். மதரசாவுக்கு அனுப்புனாதான், இல்லைன்னா அது முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கேட்டோம் அதன்படி அமல் செய்யக்கூடிய நற்பேற்றினை தந்தர் புரிவானாக. எல்லாரும் அப்சலமா படிங்க. இந்த ஆலிமாவை தொடர்பு கொள்ளுங்க. எனக்கு பல தடவை ஃபோன் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். சரியா? நீங்க எல்லாம் டிகிரி வாங்கலாம். மார்க்க படிப்புக்கு டிகிரி, அரசாங்கத்தை நிறைய சலுகை இருக்குது, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க சொல்லிட்டாங்க. அது இது எப்படி இப்போ நம்ம போயிட்டு தொழுது வரணும்ல? இப்போ ஆ சொல்லுங்க.
தொழு போறீங்களா? என்ன ஹஜரத்து?
இல்லை ஏதாவது முக்கியமான விஷயம் மிஸ் ஆயிருச்சா? எது சொல்லணுமா?
இல்ல இல்ல சொல்லிட்டீங்க, நல்லா சொல்லிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லாம் கரெக்ட் ஆயிடுச்சா? நல்ல முறை. இப்போ தொழுவு போலாமா?
ஆ சொல்லு.
நீங்க எதுவும் பயன் பண்றீங்க அப்போ?
ஆமா, பட்டிமன்றம்.
இப்போ அந்த மைக் இங்கே கொடுத்துருவாங்க. அவங்க வந்து பட்டிமன்றம் நடத்த போறாங்க.
ஆ.
ஆமா.
வாங்கிட்டீங்களோ?